Hi hello everyone, welcome back to our sports Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீலங்காவோட மிரட்டலான performance. அதில் ரெண்டு பேர்த்த மட்டும் குறிப்பிட்டு பார்க்கலாம். அது வந்து யாருன்னா ஜெஃப்ரி வேண்டர்சே அண்ட் சரித் அஸ்லாங்கா. இதில் வந்து ஜெஃப்ரி வேண்டர்சே இவர் பவுலிங் போட்டதை பார்த்துட்டு யார் சாமி நீ இவ்வளோ நாள் எங்கே இருந்தால் அந்த மாதிரி தான் வந்தாச்சுன்னா, ஏன்னா வந்து அவர் போட்டது 10 ஓவர் எக்கானமி ரேட் வந்து 3.30, அதாவது ஒரு ஓவருக்கு 3 ரன்னுக்கு மேலே வந்து கொடுக்கல. அது பெருசு இல்லை, எல்லாரோட இந்தியாவோட மொத்த டீமையும் அவர் ஒத்தாளாக தூக்கிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். சரித் அஸ்லாங்கா அவருக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணார், நல்லா அவரும் பவுலிங் போட்டார். அவரோட எக்கானமி ரேட்டும் 3.15 தான். சூப்பராக பவுலிங் போட்டாங்க ரெண்டு பேரும். இதில் குறிப்பிட்டு ஜெஃப்ரி வேண்டர்சே தான் வந்து என்னென்னா மேட்சையே திருப்பிட்டாருன்னு வந்து சொல்லலாம். போக போக வந்து அந்த நைட் டைம் லைட்ஸ் வந்து மேலே வரக்குள்ளே பால் நல்லா டேர்ன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு வந்து ஜெஃப்ரி வேண்டர்சே வந்து என்ன பண்ணார்னா, பாலை வந்து நல்லா ஸ்பீட் வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டாரு. ஒரு 80 கிலோமீட்டர் பர் ஹவர், 81 அந்த ரேஞ்சில் தான் வந்து அவர் போட்டுட்டு இருந்தார். ஸ்லோவாக போட போட அது நல்லா பால் வந்து நல்லா டேர்ன் ஆயிடுச்சு. அதை வந்து இந்தியன் பேட்ஸ்மேன்ஸால் சமாளிக்க முடியல அப்படி தான் சொல்லணும். நல்ல டாஸ் ஜெயிச்சிட்டாரு சரித் அஸ்லாங்கா. டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் பண்ணிட்டார். அது வந்து ஒரு லக்கு டாஸ் தான். ஆனால் இது வந்து என்னென்னா சூப்பரான performance. இதே மாதிரி மெயின்டைன் பண்ணாங்கன்னா அவங்களோட ஓடிஐ டீம் வந்து நல்லா எடுத்துகிட்டு போகலாம். இதில் வந்து சரித் அஸ்லாங்கா வந்து கேப்டன்சி வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டார். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.